வினாயன் ஒன்று. அதிக நேரம் உடலுறவு செய்ய வேண்டும் என்றால் ஆணுறுப்புக்கு எந்த விலங்கின் கொழுப்புடன் தயார் செய்த எண்ணெயை தடவ வேண்டும்? ஆப்ஷன் ஏ கோழி எண்ணெய், பி ஆட்டு எண்ணெய், சி பீப் எண்ணெய், டி உடும்பு எண்ணெய். சரியான விடை டி உடும்பு எண்ணெய். வினா எண் இரண்டு. எந்த விலங்கு அதிகம் காமம் கொண்டதாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ சிங்கம், பி புலி, சி யானை, டி சிறுத்தை. சரியான விடை டி சிறுத்தை. வினா எண் மூன்று. பெண்கள் அதிகம் பயன்படுத்தும் காய்கறி எது? ஆப்ஷன் ஏ பீட்ரூட், பி முருங்கைக்காய், சி வெண்டைக்காய், டி கேரட். சரியான விடை டி கேரட். வினா எண் நான்கு. கண் விழித்தே தூங்கும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ யானை, பி ஒட்டகம், சி நெருப்புக்கோழி, டி முதலை. சரியான விடை பி ஒட்டகம். வினா எண் ஐந்து. பெண்களை எங்கு தொடும் போது அடக்க முடியாத காம உணர்ச்சிகளுடன் அடுத்த கட்டத்திற்கு தாமாகவே முன் வருவார்கள்? ஆப்ஷன் ஏ இடுப்பு, பி தொடைப்பகுதி, சி அடிவயிறு, டி மார்பக காம்புகள். சரியான விடை option A B C D.